மணவாளனுக்காய் காத்திருக்கும் மணவாட்டி. நம்ம எல்லாரும் இந்த நாட்களிலே நாம் அறிந்திருக்கிறோம், கர்த்தருடைய வருகை மிக சமீபத்தில் இருக்கிறது. அவர் எப்பொழுது வருவார் என்று நமக்கு தெரியாது. ஆனால் வேதம் சொல்லுகிறது, நீங்கள் மணவாளனுக்காய் காத்திருக்கும் மணவாட்டி. ஏசாயாவின் புஸ்தகம் அறுபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை வாசித்தோமானால், வாலிபன் கன்னிகை விவாகம் பண்ணுவது போல உன் மக்கள் உன்னை விவாகம் பண்ணுவார்கள், மணவாளன் மணவாட்டியின் மேல் மகிழ்ச்சியாய் இருப்பது போல உன் தேவன் உன்மேல் மகிழ்ச்சியாயிருப்பார். எனக்கு அன்பான தெய்வ ஜனமே, யூடியூப் நேயர்களே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்க அருமையான தெய்வ ஜனமே, மணவாளன் மணவாட்டிக்காய் காத்திருக்கிறான். எப்படி காத்திருக்கிறானா? மகிழ்ச்சியோடு காத்திருக்கிறான். நம்முடைய வாழ்க்கையிலே கூட ஒரு திருமண காரியத்தை ஆயத்தப்படுத்துவோமானால் அந்த நாளுக்காக நாம் காத்திருக்கிறோம். மணவாட்டியை நாம் தெரிந்து கொள்வோம் என்கிற நம்பிக்கையில மணவாளனாக இருக்கிறவன் மணவாட்டிக்காய் காத்திருக்கும் பொழுது அவனுக்குள்ள ஒரு சந்தோஷமும் ஒரு பெரும் மகிழ்ச்சி உருவாக்குவதை பார்க்கிறோம். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, இந்த காலை வேளையிலே உன்னுடைய ஆத்துமா மணவாளனாய் இயேசுவுக்கு காத்திருக்கும் பொழுது அது மகிழ்ச்சியாய் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் வருகை நாம் நினைக்கும் பொழுது அது தேவனுக்கு மகிமையாக இருக்கிறது. இந்த மணவாட்டி எப்படி இருக்க வேண்டும்? கர்த்தராகிய ஆண்டவர் மணவாளனாகிய இயேசுவுக்கு நாம் காத்திருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். காத்திருக்கிற நாம் மகிழ்ச்சியோடு மணவாளனுக்காய் காத்திருக்க வேண்டும். துக்கத்தோடு அல்ல, வேதனையோடு அல்ல. நமக்காக இந்த உலகத்தில் வந்து ஜீவனை கொடுத்து மீட்டெடுத்து உனக்காக ரத்தம் சிந்தி தன்னை முற்றிலுமாய் தெய்வ சமூகத்தில் ஒப்பு கொடுத்த நம்முடைய வாழ்க்கையை நிறைவாக்கும்படியாக மணவாளனாய் இயேசு வருகிறார். ஆகவே நாம் எப்படி இருக்கோமா? மகிழ்ச்சியோடு இருக்கணும். இரண்டாவதாய் நாம் பார்க்கும் பொழுது மணவாட்டி கற்புள்ளவளாய் இருக்க வேண்டும். ஒன்று பேதுரு புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஒன்றிலே வாசிக்கிறோம். நாம் இந்த உலகத்தில் இருக்கிற வரைக்கும் ரட்சிக்கப்பட்டவர்களாக இருக்கிறபடினாலே ரட்சிக்கப்படாத அநேக பிள்ளைகளுக்கு நம்முடைய நடக்கையினாலே நாம் அவர்களை ஆதாயப்படுத்த வேண்டும். என கண்பான தேவ ஜனமே, இந்த அதிகாலை வேளை நீ கர்த்தருடைய மணவாட்டி என்பதை உணர்ந்திருக்கிறாயா? மணவாளனுக்காய் நீ காத்திருக்கிறாயா? சொல்ல முடியுமா, நாங்கள் கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவுக்காய் காத்திருக்கிறோம். மணவாளன் வருகிறார் என்று சத்தம் கேட்கப்படும் பொழுது நாம் ஆயத்தமாக்கப்பட்டவர்களாக, தேவனுடைய வருகைக்கு நம்மை தகுதிப்படுத்தினவர்களாக, தேவனுடைய வருகையிலே நிற்கக்கூடிய விதத்திலே நம்முடைய வாழ்க்கையிலே கற்புள்ள ஒரு வாழ்க்கையாக இருக்க வேண்டும் என்று கர்த்தர் எழுதுகிறார். இன்றைக்கு நாம் சிந்திப்போம், நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது இந்த கால வேளையில.
கர்த்தரை அறிந்திருக்கிறேன் அருமையான தேவ ஜனமே, பரிசுத்த மணவாட்டியாக உன்னை தெரிந்து கொண்ட தேவனாய் கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் மகிழ்ச்சியோடு காத்திருக்க வேண்டும் உடைய வருகைக்காய். இரண்டாவது, நாம் பரிசுத்த வாழ்க்கை வாழ்ந்து கற்புள்ளவர்களாக இருந்து கர்த்தருடைய வருகைக்கு காத்திருக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவ ஜனமே, இந்த காலவேளையில நீ நான் ஆராய்ந்து பார்ப்போம். கர்த்தருக்கேற்ற ஒரு பரிசுத்த மணவாட்டியாய் இருக்கிறோமா? நம்முடைய வாழ்க்கையில கற்புள்ள ஒரு வாழ்க்கை இருக்கிறதா? நாம் அநேகரை கிறிஸ்துவுக்குள் வழிநடத்தும்படியாய் நம்முடைய நடக்கை கர்த்தருக்குள் இருந்து நாம் பெற்றுக்கொண்ட ஜீவியம் அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். இந்த காலையில சொல்லுவோம், கர்த்தாவே என்னை ஒரு பரிசுத்த மணவாட்டியாய் மாற்றுங்க. உம்முடைய வருகைக்கு நாங்கள் ஆவலோடு காத்திருக்கிறோம். உம்முடைய மகிமையான சன்னிதானத்தில் நிற்க கர்த்தாவே எங்களை தகுதிப்படுத்தி இருக்கிறதுக்காய் உமக்கு நன்றி என்று சொல்லுவோம். இல்லை தகுதிப்படாமல் இருப்பாயானால் இன்றைக்கு கூட கர்த்தருடைய சமூகத்தில் சொல், கர்த்தாவே உம்முடைய வருகைக்கு எங்களை ஆயத்தப்படுத்துங்க. உம்முடைய வருகையிலே நாங்கள் நிற்க எங்களுக்கு உதவி செய்யும். பரிசுத்த வாழ்க்கை வாழ்ந்து தேவனை ஆராய்ந்து தேவனை மகிமைப்படுத்த நீ காத்திருப்பாயினால் கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். ஆகவே நாம் எல்லாருமாய் கண்களை மூடி கர்த்தரை நோக்கி பார்ப்போம். எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, மானானது கர்த்தாவே நீரோடைகளை வாஞ்சித்து கதறது போல உம்முடைய வருகைக்காய் எங்கள் ஆத்மா காத்திருக்கிறது ஐயா. நாங்கள் கறையற்றவர்களாக திரையற்றவர்களாக மகிழ்ச்சியோடு உம்முடைய வருகைக்கு நாங்கள் காத்திருக்க எங்களுக்கு உதவி செய்யும். புதிய கிருபைகளை தாரும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். தேவன் நம்மை ஆசீர்வதித்து கனப்படுத்துவாராக. ஆமென்.